பாரதி அவ மைண்ட்ல என்ன ஐடியா வச்சிருக்காங்கிறது எனக்கு தெரியல.
அது தெரியாம எப்படி மாமா? எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சுமோ அது நடந்துச்சுன்னா அப்புறம் எதுக்கு இந்த Drama? மாலதி சொன்னான்னா பாரதி நீ சொன்னானே பிரச்சனை பிரச்சனை தானே.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை ஆகாது ராஜேஷ். இங்க பாரு, பாரதி சந்தோஷ விட்டு பிரியவே மாட்டா. எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் ரொம்ப இருக்கு. ஏன்னா அப்படி சந்தோஷப்பட்டு பிரியற என்ன அவளுக்கு இருந்துச்சுன்னா மறுபடியும் வந்து சேர்ந்திருக்கவே மாட்டாள. நீ பயப்படாத.
இந்த பாருங்க, முதல்ல மாலதி பிரச்சனைக்கு ஒரு முடிவை கட்டுவோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிப்போம்.
ம் ஓகே மாமா. ரெண்டு பேரும் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நான் இதுக்கு ஒத்துக்கிறேன். மாமா ப்ளீஸ், அண்ணனுக்கும் தேவிகாவுக்கும் தெரியாமல் இந்த Drama பண்ணணும். ஓகே மாமா?
அதெல்லாம் தெரியாம பார்த்துக்கலாம், நீ டென்ஷன் ஆகாத.
ராமாமா, நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஆ ஓகே ராஜேஷ்.
அப்புறம் தம்பி, நீ வந்து போலீஸ் ஸ்டேஷன்லையும் இந்த கேஸ் நடக்கிற என்டையர் பீரியட்லையும் ராம் மேலையும் மலச்சாமி அங்கிள் மேலையும் பயங்கர கோவத்தில் இருக்க மாதிரி நடிக்கணும். அதை மறந்துடாத.
ம் ஓகே மாமா, நான் கிளம்புறேன்.
ஓகேவா? சரி கிளம்பு.
ம்
எல்லாம் நல்லபடியாக நடக்கும், கவலைப்படாத. பாய்.
கரெக்டாக சொல்லிடுவாரா?
அதெல்லாம் சொல்லிடுவான். டேய், நீ வந்து அப்பாட்டையும் சொல்லிடு ஒரு வார்த்தை.
ஆ
ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ராஜேஷ் மேலே ரொம்ப பயங்கர கோவமாக இருக்கிற மாதிரி நீ அப்பாவை நடிக்கணும். இதை அவர்கிட்ட மறந்துடாம சொல்லு.
ஆ
நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, மாலதிக்கு எந்த விதமான டவுட்டும் வந்துடக்கூடாது. ஒருவேளை நாம் எல்லாரும் சேர்ந்து எதையோ பிளான் பண்ணி செய்கிறோம் அப்படிங்கிறத அவ ஸ்மெல் பண்ணிட்டா காலி, டோட்டல் பிளானும் பனால்.
ஆமாண்டா, நீ சொல்கிற மாதிரி அவர் கொஞ்சம் சொதப்பார், உளருவார். இருந்தாலும் நான் அவரை ஏதாவது சொல்லி சரி பண்ணிடுறேன். நீ அப்பாவை பற்றி கவலைப்படாத.
அப்பாவை பற்றி நான் என் கவலைப்படுறேன்? அப்பா பற்றின கவலைலாம் எனக்கு இல்லவே இல்லடா.
அப்புறம் வேற என்ன, மாலதி பற்றி பயமா? ஆ
என்னுடைய பயமே ஐயா ராசா உன்னை பற்றி தான்டா.
மச்சான் என்னடா?
ஆமாண்டா, உன்னை 2 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 2000 ரூபாய்க்கு நடிப்பேன். நீ பாட்டுக்கு ஓவர் ஆக்டிங் பண்ணி ஏதாவது சொதப்புனா மவனை கொன்னு குடல உருவிடுவேன், ஜாக்கிரதை.
ஏய் இல்லை, என்ன மச்சான் நீ அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதடா. நான் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிடுறேன். நான் போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன். ஆ ஆ
சரி, நீ அப்பாவை கூட்டு போ. அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் கொடு.
ஓகே.
என்ன நடக்குதுங்கிறத பாத்துரும்.
ம் ஓகே மச்சான்.
ம் சரி கிளம்பு.
Okay bye.
ஏண்டா சிதம்பரம், காலையில் வாக்கிங் வரலையே, அதுக்கு காரணம் இந்த தோட்ட வேலை தானா?
ஆ இல்லை இல்லை, வேற காரணம் இருக்கு,
வேற காரணமா? என்ன, மாலதிக்கிட்டேருந்து இந்த குடும்பத்தை காப்பாற்ற வேற ஏதாவது பிளான் பண்ணியிருக்கியா? என்னது இது?
படிச்சு பாரு.
பொய்மையும் வாய்மை எடுத்து புரை தீர்ந்து நன்மை பயக்கும் எனின்.
என்னடா நீயே மனசுக்குள்ள படிச்சுட்டு இருக்கிற? உறக்கப்படி நானும் கேட்குறேன்.
ஏன் நீ இன்னும் படிக்கலையா? கேளு. பொய்மையும் வாய்மை எடுத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். திருக்குறள்டா.
இந்த பேப்பரை தாண்டா காலையில் நான் வாக்கிங் போக கிளம்பும்போது பாரதி என்கிட்ட கொடுத்து, மாமா இதுக்கு நான் அர்த்தம் சொல்கிறேன் சரியான்னு சொல்லுங்கன்னா. ஒரு பொய்யை சொல்லி அதனால் நன்மை விளையும்னாக்க உண்மைக்கு என்ன பலன் உண்டோ அதே பலன் பொய்க்கும் உண்டு. என்ன மாமா நான் சொல்கிறது சரியான்னு கேட்டான்.
சரிதான், சரியாத்தானே சொல்லியிருக்கா. என்னடா சரிதானே?
எனக்கு புரியலப்பா, காலங்காத்தால் எதுக்கு வந்து குரல் உபதேசம் பண்ணுற, என்ன சொல்ல வரேன்னு கேட்டேன். நீங்கள் வாக்கு போயிட்டு வாங்க அப்புறம் பேசிக்கலான்ட்டான்.
நீ பாரதியை கூப்பிடு, நான் கேட்குறேன்.
வெளியில் போனோம் இன்னும் வரலையே.
வெளியில போயிருக்காளா? எனக்கு புரிஞ்சு போச்சு. பாரதி திருக்குறள் மூலமா முன்கூட்டியே உங்ககிட்ட ஏதோ சொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கா. பாரதி ஏதோ பிளான் பண்ணிட்டாடா. அதுக்கு ஆபரேஷன் மாலதின்னு பேர் வச்சுக்கலாம். ஆபரேஷன் மாலதி நல்லதுக்கு தான், இருந்தாலும் அதுல நீ ஒத்துக்காத அளவுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. பட் அதுக்கு உன்னை ஒத்துக்க வைக்கணும். அதுக்காகத்தான் திருவள்ளுவரை துணைக்கு கூப்பிட்டுருக்கா. சரியா சொல்லிட்டேனா? சொல்லிட்டேன்னு தான் நினைக்கிறேன்.
பரவாயில்லடா, சில சமயம் நீ கூட சரியாக தான் யோசிக்கிற.
<laughs> Thanks thanks. Chidambaram, Bharathi வந்துட்டா. வா பாரதி.
அங்கிள்.
பாரதி, நீ ஏதோ பண்ண போறேன்னு தெரியுது, ஆனா என்னன்னு புரியல. What is your plan? கொஞ்சம் திருக்குறள் மாதிரி சுருக்கமாக சொல்லு.
மாமா கமிஷனர் மூலமா அசிஸ்டன்ட் கமிஷனர் கிட்ட சொன்னதும் நான் அவங்க கிட்ட பேசணும். அதுக்கப்புறம் மலைச்சாமி அங்கிள் மாலதி மேலேயும் ராஜேஷ் மேலேயும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க.
சாரி, தவறி போய் திருக்குறள் மாதிரி சொல்லிட்டேன். கொஞ்சம் விளக்கமாகவே சொல்லு.
பாரதி சொல்லுமா, எனக்கு ஒன்றுமே புரியல.
நான் எதுக்காக கமிஷனர்கிட்ட பேசணும்? நீ என்னதான் பண்ண போற? நீ எதுக்காக மலைச்சாமி ராஜேஷ் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்ல போற?
அதை தாண்டா விளக்கமா கேட்குறேன். பாரதி, நீ சொல்லு.
மாலதிய சட்டப்படிதான் ராஜேஷ் கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நீங்க விரும்புறீங்க. ஆனா டிவோர்ஸ்க்கு போக முடியாது. டிவோர்ஸ்ன்னு போனா ரெண்டு ப்ராப்ளம் இருக்கு. ஒன்னு, டிவோர்ஸ்க்கு மாலதி ஒத்துக்க மாட்டா. ரெண்டாவது, டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணாலே அடுத்த நிமிஷம் சந்தோஷ் கிட்டயும் தேவி கிட்டயும் சொல்லக்கூடாதுதான் மாலதி சொல்லிடுவா.
அது என்னவோ உண்மைதான். You carry on, சொல்லு.
மாலதியை பிரிக்க சட்டப்படி ஆக்ஷன் எடுக்கணும். ஆனா மாலதிக்கு எதிரா நம்ம செயல்படுறோங்கிறது அவளுக்கு தெரியவே கூடாது. ராஜேஷ் தப்பு பண்ணிட்டான்னு மாலதி சொன்னது அபாண்டமான பொய்ன்னு கோர்ட்ல நம்ம ப்ரூவ் பண்ணணும் மாமா. அப்படி பண்ணிட்டா டிவோர்ஸ் இல்ல, அந்த திருமணமே செல்லாதுன்னு சொல்லிடுவாங்க.
ஓ, அப்படி ஒன்று இருக்கா? Quite interesting. நீ மேலே ப்ரொசீட் பண்ணு.
மாமா, கோர்ட் இந்த திருமணம் செல்லாதுன்னு சொல்ற வரைக்கும் நம்ம மாலதிக்கு எதிரா செயல்படுறது அவளுக்கு தெரியவே கூடாது. இன்னும் சொல்ல போனா நாம எல்லாரும் மாலதிக்கு ஆதரவா இருக்கிறதா மாலதி நம்பணும். மாலதியை நம்ப வைக்கதான் மலைச்சாமி அங்கிள அவ மேல மட்டும் இல்லாம ராஜேஷ் மேலயும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னேன். மாலதிக்கு எதிரா மலைச்சாமி அங்கிள் பேர்ல தான் நாம எல்லாமே பண்ணணும்.
பாரதி, எக்ஸலண்ட், சூப்பர், பின்னிட்ட. கங்க்ராச்சுலேஷன்ஸ். டேய் சிதம்பரம், என்னமா பிளான் பண்ணிருக்கா பாருடா. என்னடா பேச மாட்டேங்கிற?
எனக்கு பிடிக்கலடா. மலைச்சாமி மேல கோபம் வந்த மாதிரியும் அந்த மாலதி பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நடிக்கணும், பொய்யா நடிக்கணுமா?
Just a minute. பொய்மையும் வாய்மையெடுத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். திருக்குறள். பாரதி, கேரி ஆன்.
தப்பில்ல மாமா. வார்ல கூட ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு நேரடி யுத்தம், இன்னொன்னு கொரில்லா யுத்தம். சேதாரம் அதிகமாகாம தாக்கணும்னா மறைஞ்சுதான் தாக்கணும். மாமா, இதுல நீங்க சம்மந்தப்பட வேண்டாம், என்கிட்ட விட்டுடுங்க. ராஜேஷை நான் காப்பாத்துறேன். நீங்க ஒரே ஒரு உதவி பண்ணா மட்டும் போதும். கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி அசிஸ்டன்ட் கமிஷனரை நான் மீட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அதை மட்டும் செய்யுங்க மாமா, ப்ளீஸ்.
சிதம்பரம், என்னடா யோசிக்கிற? தப்பு பண்ணிட்டு அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக உங்ககிட்ட உதவி கேட்கல. தப்பு பண்ண மாலதி கிட்டேருந்து ராஜேஷை காப்பாத்துறதுக்காக உங்ககிட்ட உதவி கேட்கிறா.
புரியுது. ஓகேம்மா, நான் கமிஷனர்கிட்ட பேசுகிறேன். ஆனால் கேர்ஃபுல்மா, ஒன்றும் தப்பு நடந்துடாம பார்த்துக்கோ.
சரிங்க மாமா.
அவன் கிடக்குறாமா. All the best.
Thank you uncle. ம்,
ம்.
வா வா வா. உங்க பேர் என்ன?
முதல்ல உங்க பேரை சொல்லுங்க.
ஓ அப்படியா, சரி. என் பேரு பாரதி. இப்ப சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என் பேரு நிலா.
Nila. Wow, very nice name.
உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேரு கோகிலா.
எங்க அம்மா பேரு Thilagavathi, assistant commissioner police.
ஓ ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க.
ம் ம் ம்
பரவாயில்ல, வாங்கிக்கோ.
ம். அம்மாக்கு தெரியாம இந்த மாதிரிலாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
பரவாயில்ல. ம்.
தப்பு தப்பு பண்ணா அடிப்பாங்க. நீங்க தப்பு பண்ணீங்களா?
ஏன் அப்படி கேக்குற?
இல்ல, அம்மாவை பார்க்க வர சில பேரு நாங்க தெரியாம தப்பு பண்ணிட்டோம், எங்களை தயவு செஞ்சு காப்பாத்துங்கன்னு கெஞ்சுவாங்க. அம்மா அவங்க கிட்ட பயங்கரமா சத்தம் போடுவாங்க. அதனால தான் கேட்டேன். சொல்லுங்க, நீங்க என்ன தப்பு பண்ணிட்டு எங்க அம்மாவை பார்க்க வந்திருக்கீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உட்காருங்க.
Thank you.
Commissioner சொன்னாரு. யார் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க?
மல்லிகாவோட ஃபாதர் மேடம், அதாவது பாதிக்கப்பட்ட பொண்ணோட அப்பா. பேரு மலைச்சாமி. அவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு.
இப்போ கல்யாணம் பண்ணிருக்கிற பொண்ணு பேர் என்ன?
மாலதி, என்னோட சிஸ்டர்.
ஓன் சிஸ்டரா?
ஆமா மேடம், தங்கச்சி தான்.
உங்களுக்கு எத்தனை சிஸ்டர் ஆன்ட்டி?
2 சிஸ்டர்ஸ். ஆ, ஒரு சிஸ்டர் இறந்துட்டாங்க மேடம்.
அச்சோ, சாமி கிட்ட போயிட்டாங்களா?
இப்போ எங்களுக்கு அவங்களும் ஒரு சாமி.
ஊதுவத்தி வச்சு பூ போட்டு சாமி கும்பிடுவீங்களா?
பாப்பா உள்ள போங்க.
Bye aunty.
பாய்.
அம்மா, you carry on, carry on.
விட்டா பேசிக்கிட்டே இருப்பா. சாரி.
பரவாயில்ல மேடம்.
கூட பிறந்த தங்கியா இருந்தாலும் பரவாயில்ல, குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
ம்
கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ஸ்டேஷன்ல கல்யாணம் பண்ணி வச்சாங்க இல்லையா, அந்த இன்ஸ்பெக்டர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க.
ஆம், சொல்லியிருக்கேன் மேடம்.
குட். அந்த இன்ஸ்பெக்டர் பண்ண தப்பால ஒரு குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு. இன்ஸ்பெக்டர் பண்ணது தப்புன்னு அவங்களுக்கும் புரியணும்.
மாலதி அவ்வளோ பெரிய நடிகை மேடம். அவளோட நடிப்பை அவங்க நம்பி தப்பு பண்ணிட்டாங்க.
இருக்கலாம். போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வர யாருமே சரியா நடந்ததை சொல்றதே இல்ல. கம்ப்ளைண்ட் கொடுக்க வரவங்க மேல எங்களுக்கு பரிதாபம் வரணும்னு நினைக்கிறாங்க. அப்படி பரிதாபப்பட்டு தான் நாங்க அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறோம்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால நடந்த சம்பவங்களை கதை மாதிரி அவங்களுக்கு சாதகமா சொல்லுவாங்க. அதை நம்பி நாங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது, எடுக்கவும் கூடாது. கிரிமினல்ஸ் கிட்ட அடிச்சு மிரட்டி உண்மையை வர வைக்க முடியும். பாதிக்கப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வரவங்கள எப்படி மிரட்ட முடியும்? அவங்க சொல்றதுல எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய சவால். முதல்ல அவங்கள தெளிவா விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் கம்ப்ளைண்டையே எடுக்கணும். சாரி, எங்க ப்ராப்ளத்தை சொல்லி உங்களை போர் அடிக்கிறேனோ?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மேடம்.
எனிவே, அவங்கள கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க. I'll try to solve it.
Okay madam, thank you. அப்போ நான் கிளம்புறேன் மேடம்.
ஒரு நிமிஷம், பாய் சொல்லாம போனீங்கன்னா என்கிட்ட சண்டைக்கு வந்துருவா. குட்டிமா, இங்க வாங்க.
ஆ, கிளம்பிட்டீங்களா ஆன்ட்டி?
ம்
மறுபடியும் எப்போ வருவீங்க?
ம் குட்டி பாப்பா கூப்பிட்டானா உடனே வந்துருவேன். ம் ம்
ஆன்ட்டி, உங்களுக்கு குட்டி பாப்பா இருக்கா?
என்ன மாதிரி இருக்குமா?
பாப்பா.
It's okay madam. ம் ம் உன்ன மாதிரி ஒரு குட்டி பாப்பா வரப்போறா.
போங்க. Bharathi, are you carrying? Congrats and take care.
Thank you madam.
Bharathi, lawyer மூலமா நேரா கோர்ட்டுக்கு போகாம ஏன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? வெளியே அனுப்ப வேண்டியதானே?
காரணம் இருக்கு மேடம். நாங்க கோர்ட்டுக்கு போனாலும் உடனடியா ஜட்ஜ்மெண்ட் கிடைக்காது. போலீஸ் மூலமா போனாலும் இல்ல எப்படினாலும் லீகலா ஆக்ஷன் எடுக்கிறதுல எங்க குடும்பம் இன்வால்வ் ஆயிருக்குங்கிறது மாலதிக்கு தெரியவே கூடாது. மலைச்சாமி அங்கிள் மூலமா ராஜேஷ் மேல போலீஸ் ஆக்ஷன் எடுக்கும்போது அவளுக்கு கண்டிப்பா எங்க மேல டவுட் வராது. டவுட் வரக்கூடாது.
அந்த பொண்ணு வேண்டான்னு நீங்க முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அவளுக்கு டவுட் வந்தா என்ன? அதுல என்ன தப்பு இருக்கு? There is any specific reason?
இந்த கேஸுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத எங்க குடும்ப பிரச்சனை ஒண்ணு இருக்கு. அத என்னால சொல்ல முடியல. I'm sorry.
Okay, கேஸுக்கு சம்பந்தம் இல்லாத எதுவுமே எனக்கு வேண்டாம். நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
Thank you madam. நான் வரேன் மேடம்.
ம்.
சார், இன்னும் எவ்வளோ நேரம் சார் வெயிட் பண்ணுறது?
ம் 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 ம். ஆ, மல்லிகாவும் அவ அம்மாவும் வந்துட்டாங்க. அம்மா மாதிரியா இருக்கிறாங்க அவங்க, அடியாள் மாதிரிலாம் இருக்கிறாங்க.
சார், பாரதியோட விஷயம் இந்த அடியாளுக்கு, சாரி சார், இந்த அம்மாவுக்கு தெரியுமா சார்?
ஆ ஆ
சான்ஸே இல்லை நாயுடு, அது எப்படி தெரியும்?
அப்புறம் எதுக்கு சார் நாம இங்க வெட்டியா காத்துக்கிட்டு இருக்கோம்?
சொல்றேன் நாயுடு, இந்த கிராமத்துல வயல்ல எலியை எப்படி பிடிப்பாங்கன்னு தெரியுமா உனக்கு?
ம்,
எனக்கு தெரியாது சார். எனக்கு எப்படி சார் அதெல்லாம் தெரியும்?
ம்.
எனக்கும் தெரியாது சார்.
உங்க ரெண்டு பேருக்கும் தெரியாதுன்றது எனக்கு நல்லா தெரியும். சொல்றேன் கேட்டுக்குங்க.
சொல்லுங்க சார்.
வயல்ல எலிங்கெல்லாம் பொந்துக்குள்ள போய் சேஃப்டியா ஒளிஞ்சுக்கும்.
ம்.
ஓகேயா? பொந்துக்கு எப்பவுமே ரெண்டு வழி இருக்கும்.
ஆ
ஸோ ஒரு வழியில புகையை விட்டாங்கன்னா அந்த புகையோட நெடியை தாங்க முடியாம மயக்கத்துல, அரகுற மயக்கத்துல எலிங்கெல்லாம் வேற ஒரு பொந்து வழியா வெளியே வந்துடும்.
ம்.
Super sir. அப்ப கண்டிப்பா புடிச்சிருவாங்கல்ல சார்?
எலி மட்டும் வராதியா, கூடவே அந்த எலிக்கு பின்னால் ஒரு பாம்பு போச்சு இல்ல, அந்த பாம்பு சேர்ந்து வெளியே வரும்.
ஆ.
என்ன சார் பாம்பு அது பயமுறுத்துறீங்க?
ஏன் சார் டென்ஷன் ஆகுறீங்க? நமக்கு தேவை எலி இல்லை, நமக்கு தேவை அந்த பாம்பு தான்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.